அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வணக்கம். உங்களுக்காக ஒரு லோ பட்ஜெட் வீட்டை வாங்க வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. தயவு செய்து அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அதையும் விரும்ப மறக்காதீர்கள். வீட்டின் விவரங்களுக்கு வரும்போது, இது எங்களுக்காக தொள்ளாயிரம் சதுர அடியில் கட்டப்பட்ட வீடு. வீட்டின் பரிமாணங்கள் பதினெட்டு ஐம்பது இல் உள்ளன. வீடு இன்னும் மேற்கு நோக்கி கட்டப்பட்டிருந்தது. வீடு நூறு விழுக்காடு வாஸ்து படி கட்டப்பட்டது. இன்னும் உள்ளன நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு, அனைத்து ஆவணங்களும் முகப்பு. இந்த வீட்டின் மீது வங்கிக் கடனையும் பெறலாம். இது இரண்டு பிஹெச்கே வீடு. இந்த வீட்டில் கார் பார்க்கிங் இடமும் போர்வை மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. அதில் மிக பெரிய மண்டபம் உள்ளது. இரண்டு படுக்கையறைகளில் இரண்டு இணைக்கப்பட்ட குளியலறைகள் உள்ளன. கூடுதலாக ஒரு திறந்த சமையலறை மற்றும் அதற்கு அடுத்ததாக ஒரு பூஜை அறை உள்ளது. இது இன்றைய வீடியோ. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.